Praise the Lord. Welcome to the Tiny Shine Drops Tamil Bible Quiz. Together, let's dive into God's Word and walk in His radiant light. Are you ready to grow in grace and knowledge? Let's begin.
வேதாகம கேள்வி மற்றும் பதில். ரோமர் அதிகாரம் 16, பாகம் 1. கேள்வி 1. கெங்கிரேயா ஊர் சபையின் ஊழியக்காரி யார்? பதில் பெபேயாள். கேள்வி 2. யார் பவுல் மற்றும் அநேகருக்கும் ஆதரவாயிருந்தவள்? பதில் பெபேயாள். கேள்வி 3. கிறிஸ்து இயேசுவுக்குள் பவுலின் உடன் வேலையாட்கள் யார்? பதில் ஆக்கில்லா பிரிஸ்கில்லாள். கேள்வி 4. பவுலின் பிராணனுக்காக தங்கள் கழுத்தை கொடுத்தவர்கள் யார்? பதில் ஆக்கில்லா பிரிஸ்கில்லாள். கேள்வி 5. ஆக்கில்லா பிரிஸ்கில்லாளைப் பற்றி பவுல் மட்டுமில்லாமல் யார் நன்றி அறிதலுள்ளவர்களாக இருக்க வேண்டும்? பதில் புறஜாதியார். கேள்வி 6. யார் அகாயாவில் உள்ள கிறிஸ்துவுக்கு முதற் பலன் மற்றும் பவுலுக்கு பிரியமானவன்? பதில் எப்பெனத்து. கேள்வி 7. யார் மிகவும் பிரயாசப்பட்டாள்? பதில் மரியாள். கேள்வி 8. அந்திரேனீக் யூனியா யார்? பதில் அப்போஸ்தலருக்குள் பெயர் பெற்றவர்கள். பதில் பவுலுக்கு முன் கிறிஸ்துவுக்குள்ளானவர்கள். பதில் பவுலின் இனத்தார். பதில் பவுலோடு காவலில் கட்டுண்டவர்கள். கேள்வி 9. கர்த்தருக்குள் பவுலுக்கு பிரியனான யாரை வாழ்த்த வேண்டும்? பதில் அம்பிழி ஸ்தாக்கி. கேள்வி 10. கிறிஸ்துவுக்குள் உடன் வேலையாள் யார்? பதில் உர்பான். கேள்வி 11. கிறிஸ்துவுக்குள் உத்தமன் யார்? பதில் அப்பில்லே. கேள்வி 12. யாருடைய வீட்டாரை வாழ்த்த வேண்டும்? பதில் அரிஸ்தபூலு. கேள்வி 13. பவுலின் இனத்தான் யார்?
பதில் ஏரோதியான். கேள்வி 14. எந்த வீட்டாரில் கர்த்தருக்குட்பட்டவர்களை வாழ்த்த வேண்டும்? பதில் நர்கீசு. கேள்வி 15. கர்த்தருக்குள் பிரயாசப்படுபவர்கள் யார்? பதில் திரிப்போனாள், திரிப்போராள். கேள்வி 16. கர்த்தருக்குள் மிகவும் பிரயாசப்பட்ட பிரியமான யாரை வாழ்த்த வேண்டும்? பதில் பெர்சியாள். கேள்வி 17. கர்த்தருக்குள் தெரிந்து கொள்ளப்பட்டவன் யார்? பதில் ரூப்பு. கேள்வி 18. யாருக்கு ரூப்பின் தாய் தாயைப் போன்றவள்? பதில் பவுல்.
நன்றி நண்பர்களே. இன்னும் நிறைய வேத வினாக்கள் வருது. So stay tuned and keep shining with Tiny Shine Drops. Please like, subscribe and share God's word.